sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. ஸோ இந்த வருடம் பிறந்து நம்ம முதல் வாரத்தில் இருக்கோம் இல்லையா? ஒரு 10 தேதி வரைக்கும் எல்லாருமே இந்த இயர், இந்த மந்த் எண்டு வரைக்குமே எல்லாரும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இன்னைக்கு நமக்கு வந்து சந்திரன் மாறிட்டாரு. இன்னைக்கு மேஷராசியில சந்திரன் வந்து சஞ்சாரம் செய்கிறார். எப்படிப்பட்ட ஒரு நாளாக அமையும் இந்த ராசிக்காரர்களுக்கு, யார் யார் என்னென்ன தெய்வங்களை இன்னைக்கு வழிபாடு செய்யலாம் என்பதை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். நல்ல ஒரு மனதிற்கு ஆறுதலான ஒரு நாளாக இருக்கும். எந்த விதமான மன சஞ்சலமும் கிடையாது. இன்னைக்கு நவமி திதி வேற. ஸோ புதன்கிழமையில நவமி திதியில நம்ம நவக்கிரக வழிபாடுகள் செய்யறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியில வேற இருக்கிறதுனால நவகிரகத்திற்கு சென்று 9 தீபங்கள் ஏற்றி நவகிரக வழிபாடை செய்யுங்க. எந்த தோஷம் இருந்தாலும் நிவர்த்தியாகும். ரிஷப ராசி அன்பர்கள், இன்னைக்கு நண்பர்கள் வருகை, உறவினர்கள் வருகை உங்களுக்கு நன்மையை தரும். ஒரு மனசுல என்னவோ எங்கேயோ தொலைச்சிட்டு எங்கேயோ தேடுறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்தா கூட இந்த மாதிரி சில நண்பர்களை சந்திக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு உணர்வு உண்டு. ஸோ நமக்கு வந்து இன்னைக்கு எனக்காக இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மனசு திருப்தி. அது மட்டும் இல்ல, மனிதர்கள் நம்ம கூட இருக்கும் பொழுதே ஒரு பெரிய பலமும் நமக்கு வரும். ஸோ மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சஞ்சலங்கள் இது எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு நமக்கு வரக்கூடிய சில முயற்சிகளும் இன்னைக்கு வெற்றி அடையும். புதன்கிழமையான இன்று மகாவிஷ்ணுவின் வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு பல குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். நமக்கு இன்னைக்கு வந்து அதுவும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சனியின் சஞ்சாரம் இந்த புதன்கிழமையில் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் குபேரர் காயத்ரி சொல்லுவதோ அல்லது குபேரனை வணங்குவதோ பல அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்தும். ஸோ இன்னைக்கு மறக்காம ஒரு புதன் ஹோரையில சாயங்காலம் 8 to 9 Kubera பூஜை செய்யுங்க அல்லது குபேரனுக்கு உண்டான மந்திரங்களை ஜெபிக்கலாம். வாழ்க்கையில் நமக்கு வரப்போறக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸாக வந்து அது நமக்கு நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்காரு, ராகு 9ல இருக்காரு. இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கலாம். இருந்தாலும் ஒன்றும் பெரிய அளவுக்கு நமக்கு பாதிப்புகள் இல்லை. இன்னைக்கு பணம் கொடுப்பது, வாங்குவது, கடன் பிரச்சனைகள் தீர்வது, ஸோ ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் மாறும். இன்றைய நாளில் நீங்க விநாயகரை வழிபாடு செய்யலாம்.
சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. பல ஆண்டுகளாக இருந்து வந்த போராட்டங்கள் மாறும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பிள்ளைகளால் பெருமைகளும் பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்னைக்கு ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் கருடனினுடைய வழிபாடும் சிறந்தது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு சந்திரன் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சாரம். ஸோ ஹஸ்தம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது நம்ம எந்த விதமான பெரிய முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். நவமி திதியான இன்றைய நாளில் விநாயகருக்கு 9 தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய இந்த சந்திராஷ்டம தோஷங்கள் நிவர்த்தியாகும். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்னைக்கு தூர தேசங்கள்ல இருந்து நல்ல செய்திகள் வரும். பண விவகாரங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர யாராவது ஒருத்தர் ஒரு உதவி உங்களுக்கு இன்று தேவைப்படும். அலுவலகம், குடும்பம் இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறும். 7ஆம் இடத்தில் சந்திரன், 8ஆம் இடத்தில் குரு. இந்த சஞ்சாரத்தில் இன்றைக்கு நீங்க நவகிரக வழிபாடை செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பல நாளாக இருந்து வந்த சின்ன சின்ன மன வேதனைகள் மாறும். ஒரு பண விவகாரத்தில் இருந்த சண்டைகள், நண்பர்களோட இருந்த சண்டைகள், குடும்பத்தாரோட இருந்த சண்டைகள் மாறி குடும்ப ஒற்றுமை ஓங்கும். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். தூரதேச பிரயாணங்களும் வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானம் செய்வதும் மற்றும் ஐயப்பன் ஆலயத்தில் நெய் தானம் செய்வதும் நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாகவே இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். காது வலி, பல்லு வலி, இந்த மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்டது இதில் சற்று நமக்கு தொந்தரவுகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நமக்கு சில மாற்றங்களை குடும்பத்தில் தரலாம். இன்றைய நாளில் புதன்கிழமை மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடோடு நாளை தொடங்கவும். மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்ப சண்டைகள் தீர்ந்து எதிர்பார்த்த நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சனி உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவான ஒரு விஷயத்தை தரலாம். அலுவலக ரீதியாக இருந்த பிரச்சனைகளும் மாறும். இந்த மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகள் வரப்போகுது. ஸோ இன்றைய நாளில் உங்களுக்கு கொண்டாட்டமும் கலாட்டாவும் குடும்பத்தில் இருப்பது மகிழ்ச்சியை தரும்.
கும்பராசி அன்பர்கள், தொலைந்த பொருள்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. இன்றைய நாளில் உங்களுக்கு விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் நமக்கு ஜென்மத்தில் இருப்பதனால் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரலாம். காலில் அடிபட்டுக்கிறது, கையில் அடிபட்டுக்கிறது, பெண்கள் வந்து கிச்சனில் வேலை பண்ணும்போது சூடு பட்டுக்கிறது, இந்த மாதிரி. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. நம்ம ஒரு மாதம் முன்னாடியோ 10 நாள் முன்னாடியோ என்ன தொலைச்சோமோ அது திரும்ப கிடைக்க இன்னைக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு புதன்கிழமை கருடனை வணங்கலாம். மீனராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மன சஞ்சலங்கள் இருக்கும். இந்த செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருப்பதும் ராகு நம்ம ராசியில இருக்கிறதும் பிள்ளைகளை நினைத்து ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். அதனால நீங்க அந்த கவலை எல்லாத்தையும் விட்டுட்டு குலதெய்வ பிரார்த்தனையை செய்யுங்க. இன்னைக்கு நவமி திதி 9 தீபம் போயிட்டு சிவன் ஆலயத்தில் ஏற்றி உங்க குலதெய்வத்தையும் மனசுல நினைச்சிட்டீங்கன்னா பிள்ளைகளை சம்பந்தப்பட்ட இந்த கவலைகள் தீரும். 2ஆம் இடத்தில் சந்திரனும் 2 கூடிய செவ்வாயும் 5ஆம் இடத்தில் நீச்சம் பெறுவதனால் குடும்ப விஷயங்கள், பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. உங்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து இந்த நாளுக்கான கேள்வி என்ன பார்க்கலாம்.
கல்வி கேள்விகளில் ஜோதிடத்தை எவ்வாறு பயன்படுத்தலாம்?
இப்போ படிக்கிறதுக்கு வந்து jothidam எப்படி நமக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பசங்கள்லாம் வந்து ஒரு 8th standard இல்லை 9th ஸ்டாண்டர்ட்லாம் வரும்போது அவங்களுடைய ஒரு கெரியர் ஓரியன்டாக இருப்பாங்க. ஸோ நான் ஐஐடியில் தான் போய் சேரணும், நான் வந்து அதுக்கான எக்ஸாம்லாம் நான் படிக்கிறேன், எனக்கு ப்ரீமியம் காலேஜஸ் தான் வரணும்னு. ஏன்னா ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்குங்க அந்த குழந்தைங்க. ஆனால் அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் படிப்புக்கான அந்த கிரகம் வந்து ஒரு டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸ் எடுக்கிறதுக்கோ இல்லை ஒரு இன்ஜினியரிங் எடுக்கிறதுக்கோ இல்லை ஒரு டாக்டர் எடுக்கிறதுக்கோ சாதகமாக இருக்காது. அந்த குழந்தைங்க வந்து என்னதான் எக்ஸாம் எழுதுவாங்க, அப்புறம் இவங்களுக்கு வந்து ப்ரீமியம் காலேஜஸ் கிடைக்காது. நான் இந்த 1 இயர் நான் திரும்பவும் ட்ரை பண்ணுறேன்னுவாங்க. ஸோ இந்த 1 இயர் அவங்க திரும்பவும் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு வெயிட் பண்ணுவாங்க. இப்படி படிப்பில் வந்து சில குழந்தைங்க நல்லா படிக்கிற குழந்தைங்களுக்கும் ஒரு மனசில் நிறைய சஞ்சலமோ அல்லது அவங்க முயற்சியில் வெற்றி அடையாமல் போகலாம். அப்போ கிரகங்கள் அதற்கு காரணமாக இருக்கும். ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் கோச்சாரமும் நமக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கும் பொழுது சிஏ படிக்கிற குழந்தைங்க ஃபெயிலாகி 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 எத்தனை அட்டம்ப்ட்டு, ஒரு மனசுல வந்து ஒரு விரக்தியே வந்துடும். அதே மாதிரி இந்த நீட்டு, ஸோ ஒரு இந்த ஐஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அண்ட் வெளிநாட்டில் போய் அவங்க படிக்கிறது, ஹையர் எஜுகேஷன், இந்த மாதிரி நல்ல அறிவு இருக்கிற குழந்தைங்க, படிக்கணுன்ற ஆசை இருக்கிற குழந்தைங்களுக்கு கிரகங்கள் ஃபேவர் பண்ணாது. அப்போ அந்த பேரண்ட்ஸ் அதுக்கான கொஞ்சம் என்ன கிரக கோளாறு அப்படிங்கிறதையும் பாருங்க. நல்லா உங்களுடைய குடும்ப அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் அந்த குழந்தைங்களோட ஜாதகத்தை காமிங்க. சிஏ, ஏன்னா 12th முடிச்சுட்டு நீங்கள் சிஏ படித்து சிஏயும் முடிக்காமல் அதுக்கப்புறம் ஒரு எம்பிஏல போய் சேர்ந்து, இல்லைன்னா வந்து ஒரு காலேஜில் சேர்ந்த டிகிரி வாங்குறது, இப்படி எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் ஒரு கொஸ்டின் மார்க்கோடையே இந்த படிப்பு விஷயத்தில் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ jothidam படிப்பு விஷயத்தில் உறுதுணையாக இருக்குமானா 100% அது உறுதுணையாக இருக்கும். கரெக்டான ஒரு அட்வைஸை கரெக்டான டைமில் நீங்கள் போய் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான குழப்பங்களிலிருந்து நீங்கள் காப்பாற்றலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.